நீதிமொழிகள் 10:2. அநியாயத்தின் திரவியங்கள் ஒன்றுக்கும் உதவாது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அநேக ஆண்டுகளுக்கு முன் பிரிட்டன் தேசத்தில் ஒரு பெரிய செல்வந்தர் வாழ்ந்தார். நாம் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு செல்வத்தை குவித்து வைத்திருந்தார். பிரிட்டன் தேச அரசு நிர்வாகத்திற்கே அவர் பணம் கொடுத்து உதவினார். ஒரு நாள் அவர் தன்னுடைய திரளான நகைகள், விலையுயர்ந்த கற்கள், பணத்தையும் சேமித்து வைத்திருந்த அறைக்குள்ளே சென்று அதனை கணக்கிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அந்த அறையின் கதவு தானாகவே மூடிக்கொண்டது. அதை உள்ளிருந்து திறக்க முடியாது. கதவை திறப்பதற்கு எவ்வளவோ போராடி பார்த்தார். அவர் எவ்வளவோ முயன்றும் கதவை திறக்க முடியவில்லை. சத்தமிட்டு பார்த்தார். அவரது சத்தம் வெளியே கேட்கவில்லை. சுவாசிக்க காற்றும் போதவில்லை. இறுதியில் மரித்து போனார். சில நேரங்களில் நாம் சேர்த்து வைத்திருக்கும் ஆஸ்திகள் நம்மை காப்பாற்றுவதில்லை. நியாயத்தீர்ப்பின் நாள் ஒன்று வருகிறது. அந்த நாளில் நாம் சேர்த்து வைத்திருக்கும் ஆஸ்தி நம்மை காப்பாற்றப் போவதில்லை. அது நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்லுமா என்றால் அதுவும் நிச்சயமில்லை. இந்த உலகில் வாழ ஆஸ்தி அவசியம்தான். அதற்காக அதையே நம்முடைய இலக்காக எண்ணி ஓடக்கூடாது. ஏனென்றால் நாம் மரிக்கும்போது அது நம்மோடு கூட வரப்போவதில்லை. எனவே அது நம்மை நித்திய ஆக்கினையிலிருந்து விடுவிக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்து நீதியான வாழ்க்கையை வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.